Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். அப்பாடா, அப்படி இப்படி 4 மாதம் ஓடி போச்சியா. இந்த மே மாதம் எப்படி ஏகப்பட்ட குழப்பத்துக்கு நடுவே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். இந்த மாதமாவது நம்மளை கொஞ்சம் மூச்சு விட வைக்குமா கிரகங்கள்? இல்லை இந்த மாதமும் பழையபடி பழைய குருடி கதவை தரடி அப்படித்தானா? சரி பார்ப்போம். இப்போ இந்த மே மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 5, 8 குடை அதிபதி புத பகவான் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இருக்கார். அறிவு விருத்தி அடையும். அறிவு விருத்தி அடையும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா. உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஏதோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு ஓடிட்டு இருக்கோம். ரைட். படிக்கிற குழந்தைகளுக்குலாம் நல்ல ஒரு படிப்பு வரும். ஏன்னா புதாதித்ய யோகம் இருக்கு, அதனாலே நல்லா படிப்பா. 16/5/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடம் அப்படிங்கும்போது சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். அதே மாதிரி இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் சகாயஸ்தானத்தில் இருக்கார் புதனோட சேர்ந்து. அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் முன்னேற்றம் அடைவார்கள். இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பா. நீங்கள் சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை அனுபவிப்பீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். அரசியல்வாதிகளும் அற்புதமாக ஒரு முன்னேற்றம், பொறுப்பு தேடி வரும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு உருவாகும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். அதுவும் உச்சமடைஞ்ச சூரிய பகவான் அற்புதமாக இருக்கார். 3ஆம் இடம் தைரியம் அதிகமாகும். ஒவ்வொரு வேலையிலையும் நுணுக்கத்தை கற்றுப்பீங்க. அடுத்தபடியே 16/5/2025 சுகஸ்தானத்துக்கு புத பகவான் வந்துடுறார். 15/5/2025 இந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஸோ புதாதித்யம் அப்படியே தொடர்றது. ஆக படிக்கிற குழந்தைகள் இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா படிப்பா. கருத்தூன்றி படித்தாலே நிறைய வெற்றி. சில பேருக்கு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம். அதேமாதிரி உறவினர்களின் இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். முக்கியமான தருணங்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தபடியாக 4, 9 கொடை அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுக்கு சூப்பர். எப்போவுமே நான் சொல்லுவேன், சுக்கிர பயிற்சியும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே சொல்லுவேன் என்னென்னா, உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி. எப்போவுமே சுகங்கள் இருந்த அளவில் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜாதகர் வந்து ஜாதகம் எடுத்துன்னு வந்தார். கிட்டத்தட்ட சொத்துன்னு பார்த்தீங்கன்னா நிறைய 4 சொந்த வீடு இருக்குது.
ஆனால் அவர் இருக்கிறது வாடகை வீட்டில் இருக்கார். ஏன் அப்படின்னா அவருக்கு அந்த சொத்தை வாங்கிக்க தான் வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் நீச்சம், வாங்கிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர அவர் அதில் அங்கே உட்காந்து அவர் அனுபவிக்கிற பாக்கியதே அவருக்கு இல்லை. சரியா? ஆக 4, 9 கூடிய அதிபதி சுக்கிரபகவான் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கார். ஸோ இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாகனம் இல்லைன்னா ஒரு வீடு இல்லைன்னா மனை கண்டிப்பாக அமையும், வாங்கிடுவீங்க. ஒரு அற்புதமான இது. அதேமாரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். திடீர்னு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். அதேமாரி தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பிதுரார்ஜிய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 31/5/2025 இந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடமாக சகாயஸ்தானத்துக்கு வந்து இப்போ உங்களோட முயற்சிகள்லாம் அற்புதமாக இருக்கும். 3, 10 குடை அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா சூப்பர். இவரும் உங்களுக்கு ரொம்ப சூப்பர். ஏன் அப்படின்னா இவர் தான் முயற்சி ஸ்தானத்து அதிபதி, சகாய அதிபதி, ஜீவனாதிபதி. எப்போவுமே ஜீவனத்துக்கு நம்ம முயற்சி பண்ணித்தாங்க ஆகணும். ஒரு காக்கா குருவியை கூட எடுத்துக்கோங்க, ஒரு ஜீவனம் சாப்பாட்டுக்காக அப்படியே பறந்து போய் எங்கே இருக்குன்னு பார்த்து எடுத்துன்னு வரும். கரெக்டா? அப்போ அந்த காக்காவே இந்த காக்கா குருவியே வந்து ஜீவன விஷயமா அலையும் போது நம்ம கண்டிப்பாக அந்த முயற்சிகளெல்லாம் நம்ம மேற்கொள்ளணும். அப்போ 3, 10 கூடிய அதிபதி செவ்வாய் உங்களுக்கு பகை ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானம், அற்புதம், தைரியம் இருக்கும். ஆனால் என்ன, நீச்சம் அடைஞ்சிருக்க. நீச்சம் அடைந்த செவ்வாய் என்ன பண்ணுவார்? முயற்சிகளை தடை பண்ணுவார், ஜீவனத்துக்கு தடை பண்ணுவார், உத்தியோகத்தில் ஒரு சின்ன பிரச்சனையை கொடுப்பார், மாற்றங்களை கொடுப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே உல்டாவா யோசி, மாற்றி யோசி. கரெக்டா? விசில போடு, அடி தூள் கலப்பு, போய்கிட்டே இரு. உங்கள் முயற்சியை விடவே விடாதீங்க, முயற்சி சாதகமாகும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், அதெல்லாம் don't care அப்படின்னு போயிட்டே இருங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். 2, 11 கூடிய அதிபதி குரு. அட என்ன சுவாமி, இந்த கும்பராசிக்காரர்கள் உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணமே இந்த கிரகங்கள் தான். ஆனால் இருக்கிற இடம்தான் முக்கியம். உங்களோட தசா புக்தி பார்க்கணும், என்ன லக்னம் என்ன தசா புக்தி அப்படி தான் பார்க்கணுமே தவிர கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் தான் உங்களுக்கு இருக்கு. 2, 11, 2னா தன வாக்கு குடும்பம், 11 லாபம். ஸோ தனவரவு கண்டிப்பாக ஒரு லாபத்தோடு கிடைக்கும். அந்த குரு பகவான் எங்க இருக்கார்? சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கார். சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு பதவி உயர்வு, பதவி மாற்றம், சில பேருக்கு நாடு மாற்றம், இப்படியெல்லாம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு சொத்து சேர்க்கை கிடைச்சிருக்கு. சில பேருக்கு உறவினர்களோட சந்தோஷத்துல கலந்துக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கிறதெல்லாம் நல்லா இருந்தது. அதேமாரி குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசியில விழுறது, உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல. அடுத்து 7ஆம் பருவம் உங்கள் ஜீவனஸ்தானம், ஜீவனத்துக்கு குறைவே இல்லை, அடி தூள் கிளப்பி போயிட்டே இருக்கீங்க. அடுத்து விரயஸ்தானம், செலவு வந்துட்டே இருக்கு. ஏதோ ஒரு செலவு, வண்டியை ரிப்பேர் பண்ணணும், இல்லைன்னா புதுசாக வண்டி வாங்கணும்.
இல்லை வீட்டை பராமரிக்கணும், ஏதோ ஒரு செலவு. சரி, சுப செலவாக வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, மருத்துவ செலவு வராது. ரைட். 11/5/2025 முதல் இந்த குரு பகவான் எங்கே வர்றார்? பஞ்சமஸ்தானம், ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்னாலே சூப்பர்யா. இந்த குரு வந்து உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி. ஐந்தாம் இடத்துக்கு வர்றது அற்புதம். 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருந்தாலே சூப்பர். ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். உங்களோட நீண்ட நாள் போராட்டங்கள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் போராட்டங்கள் முடிவுக்கு வரும். சொத்து சேர்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சொத்தை வாங்கி அனாயசமாக வாங்கி போட்டுருவீங்க. குழந்தைகளே இல்லை, கல்யாணம் ஆயிடுத்து, ரொம்ப வருஷமா ஆயிடுத்து கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் உண்டாயிடும். ஏன் அப்படின்னா அந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி. குடும்பத்தில் இருக்கிற குழப்பத்தெல்லாம் குறைச்சி குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்துருவார். அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். இனிமேல் தான் உங்களோட லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் வரப்போகிறதுன்னே வச்சுக்கோங்க. ரைட்டா? இப்போ அந்த குருபாவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வை, பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக லாபம் வருங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏன்னா லாபஸ்தானத்தை பொன்னவன் பார்த்தாலே உங்களுக்கு லாபங்கள் குவியும். தொழில் வியாபாரத்தில், அதேமாரி உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், குடும்பத்தில் ஒரு உயர்வு. என்ன, ஒரு மூன்றாவது உயிர் உங்களை தேடி வரும். அது என்ன புரியுறதா? கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் எங்கின்ற இந்த வாழ்க்கைலாம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். மூன்றாவது உயிர் உங்களுக்கு ஒரு புது வரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி கல்யாணமாகாத குழந்தைகள் கல்யாண யோகம் உண்டாகும். அதுவும் புது வரவு தானே, சரியா? அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறாரு. அடி தூள் கலப்புங்க. என்ன, எப்போவுமே குரு வந்து ஜென்மராசியை பார்த்தாலே சூப்பர், முடிஞ்சு போச்சு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலே மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறைஞ்சிடும். அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இரண்டாம் இடம் 7.5 முடிய போகிறது. இன்னும் அடுத்த லாஸ்ட்டு பாத சனியாக போயின்னு இருக்கார். எப்போ ஜென்மராசியை விட்டு விலகினாரோ அப்போவே கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் குறையும். ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காது. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசியில் இருக்கும்போதே ராகு பகவான் கண்டிப்பாக குழப்பத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில், மனசில் ஒரு கிளேசம், டென்ஷன், உத்தியோகத்தில் ஒரு வெறுப்பு, தொழில் வியாபாரத்தில் ஒரு என்னடா ஏன்டா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம், தேவையே இல்லைடா க்ளோஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணங்கள். குடும்பத்துலேயும் என்னடா இது குடும்பம், சன்னியாசியாக போயிடலாமா, ஐயய்யா என்னையா அது அப்படிங்கிற மாதிரி இருந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு 11/5/2025 மாறும். ஏன் அதே இடத்துல தானே சுவாமி ராகு இருக்கார், அப்புறம் எப்படி சுவாமி மாறும்? குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையை அந்த ராகுவை பார்க்க போறார். எப்பவுமே சமசப்தமா பார்வையா பார்த்தா தான் பிரச்சனை. ஏன்னா குருவும் ராகுவும் ஏழாம் பார்வையா பார்த்துட்டாலும்னு வச்சுக்கோங்க, அப்பதான் பிரச்சனையே. ஏன்னா குருவோட பார்வை அங்கே அடிபட்டு போயிடும். ராகுவோட பார்வை பயங்கரமான பார்வை, விஷ பார்வைன்னு சொல்லுவாள் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது சுப பார்வை.
அப்போ அந்த ஆழகால விஷம் பாருங்க, அந்த மாதிரி இந்த தான். இது 9ஆம் பார்வைங்கும் போது இவரோட பார்வை தான் அதிகம், குருவோட பார்வை தான் அதிகம். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். 11/5 வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அடக்கி வாசிங்க, மாற்றி யோசிங்க. 11ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு அப்படியே அற்புதமானது. கண்டிப்பாக ஜென்மராசியில் ராகு பகவான் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கனால கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். சரியா? அடுத்தபடியாக கேது பகவான், ஞான காரகன் கேது பகவான் கலத்திர ஸ்தானமாகி 7ஆம் இடத்துல இருக்கார். சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார். ஸோ வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இது மட்டும் இருந்தாலே உங்களுக்கு ஞானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஞானம் வந்தாலே எல்லாத்துலேயும் ஒரு சக்ஸஸ் தான். கரெக்டாக? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா முருகப்பெருமான் வந்து செவ்வாய்க்கு அதிபதி அப்படிங்கிறனால செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கார். ஸோ செவ்வாயால் நமக்கு நல்லது நடக்கணும். அப்போ என்ன பண்ணணும், முருகப்பெருமான் வழிபாடு பண்ண போன உங்களுக்கு இந்த குறைகள், சந்தோஷம், இந்த சங்கடங்கள் இதெல்லாம் தீர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான், நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான், அவர் வந்து திருப்திப்படுத்தினா தான் நமக்கு ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதனும் அவர் தான். சரியா? விரையாதிபதியும் அவர் தான். ஸோ அவர் ஒரு பிரீத்தி பண்ணுறதுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய் வித்மிகே கட்கஹஸ்தாய் தீமிகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் 11 தடவை சொல்லிட்டு எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. சங்கடங்கள்லாம் ஓடி போகிறதா பாருங்க, சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக ஓடி வந்துடும். எப்போ சங்கடங்கள் போகிறதோ சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். சரியா? சங்கடங்கள் கெட் அவுட், சந்தோஷம் கெட் இன், அவ்வளோதான். அடுத்தபடியாக புற்றுக்கோயில், கண்டிப்பாக புத்துக்கோயில் போயிட்டு வரணும். ஏன்னா ராகு ஜென்மராசியில் இருந்தால் கூட 11/5லேருந்து கொஞ்சம் அவரோட குணம் மாறும். இருந்தாலும் கேதுவால் நமக்கு கொஞ்சம் இன்னும் நல்லது நடக்கணும் அப்படிங்கும்போது புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணுறதுனாலே மனசில் இருக்கிற கவலைகள், குறைகள் இதெல்லாம் குறையும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வழிவகை வாய்ப்புகள் அப்படி கையில் அப்படியே காமிக்கும். சரியா? அதாவது தெய்வம் மனுஷ ரூபனே, தெய்வம் டக்குன்னு வந்து காப்பாற்றாது. தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.